பாருங்க, உடச்சு ஊத்தும் போதே ஆயில் மசாலா எப்படி வருதுன்னு.
நெய், ஆயில், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, மசாலா, உப்பு, மிளகாத்தூள் எல்லாமே உள்ள இருக்கு.
அவங்க முன்னாடி நம்மளாம் சாதாரணம்னே.
ஏற்கனவே ஒரு லாட் பேக் பண்ணி அமிச்சா
வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு சொன்னா கரூர்ல இருக்கோம். எதுக்காண்டி வந்திருக்கோம்னா, நம்ம சிவகண்ணன் சம்பத் கான் வேல்டு புட்டிப்புடைய நன்றி மசாலா கடை ஓப்பனிங் வந்துகிட்டு நம்ம வந்திருக்கிறோம். சூப்பரான ஒரு ஓப்பனிங், காலையிலேயே பயங்கரமான கிரௌடுல நடந்து முடிஞ்சிட்டு. இப்ப என்னன்னா, நன்றி மசாலா வச்சு ஒரு பிரம்மாண்டமான பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கான வேலைகள் தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். என்னண்ணா சொல்லுங்க.
கண்டிப்பா இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட 500 ரூபாய்க்கு மேல மசாலா வாங்குறவங்களுக்கு எல்லாருக்கும் நாட்டுக்கோழி பிரியாணி, பிரெட் அல்வாவும் நாங்களே எங்க கையால பண்ணி மக்களுக்கு கொடுக்க போறோம்.
வாங்க, நாட்டுக்கோழி பிரியாணி யாருக்கும் வெயிட்
போயிருவோமா?
வந்தோடனே இனிப்பு சாப்பிடணும், முட்டாய் போட்டேன் மாதிரி.
பண்ணாது, போயிடுவோம்.
அப்படியா?
பாருங்க, உடச்சு ஊத்தும் போதே ஆயில் மசாலா எப்படி வருதுன்னு.
நன்றி மசாலா, நன்றி மசாலா இன்னைக்கு வந்து நாட்டுக்கோழி பிரியாணி பண்ண போறாங்க நம்ம அண்ணன்.
நெய், ஆயில், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, மசாலா, உப்பு, மிளகாத்தூள் எல்லாமே உள்ள இருக்கு. இந்த பேஸ்ட்டை போட்டுட்டு சிக்கன் இல்லைன்னா மட்டன் இல்லைன்னா வெஜிடபிள் போட்டுட்டு நீங்க அரிசியை போட்டு 1.5 கிளாஸ் தண்ணி ஊத்துனீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி ரெடி ஆயிரும்.
ரெண்டு பிரியாணி மாஸ்டர் சேர்ந்து சமைங்க.
அவங்க முன்னாடி நம்மளாம் சாதாரணம்னே. நாங்களே பயந்து.
புதுக்கோட்டை கடைக்கு வந்திருந்தான். நின்றுட்டே இருந்தா டப்பு டப்புன்னு ஒரு பெரிய கட்டை எடுத்து வந்தான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே ரெடி ஆகி நாட்டுக்கோழி நம்மளுக்கு முக்கா வேக்காடு வந்துருச்சுண்ணே. அரிசி இறக்கிட்டோம்னா அப்படியே நம்ம தம் போட்டுடலாம். சம்பல்கான்
என்ன இந்த அரிசி
ஐயோ ஐயோ ஐயோ, விஜய் வாங்க. நீங்க போட்டா முதல்ல, அப்ப நான் போடுறது வேற.
ஏற்கனவே ஒரு லாட் பேக் பண்ணி அமிச்சா பிரியாணியை பேக் பண்ணி கொண்டு போவோம். நீங்க சூடு வேண்டி அப்படியே சாப்பிட்டு ஏன்னா
போற மாதிரி என்ன சொல்லுங்க, வயிற்றுக்குள்ளே போற மாதிரி வயர்லெஸ் சார்ஜர் மாதிரி
ஆளை கொண்டு வந்தா தொலைச்சுதான் கொடுக்க முடியும்.
பிரியாணிக்கான கலர் வருது.
ஒண்ணு பத்தாது, இது ஒன்று வாங்கி சிலிண்டர் மேல இருக்கு பாருங்க தலைவரே.
ரெடி ஆயிடுச்சுண்ணே. அப்படியே தூக்கி தம்ம போட வேண்டியதான். தம்ம தூக்கிட்டு வாங்க சொத்து மூட்டை.
கொஞ்சம் தள்ளிங்க.
அப்படியே வச்சிட வேண்டியதான்.
இன்னும் 20 நிமிஷத்துல பிரியாணி ரெடி.
20 நிமிஷம் தான். சம்பல்கான் டைம் பார்த்துக்குங்க.
டைம் பாருங்க, டைம் பாருங்க.
20 நிமிஷம் கழிச்சு தம்மு உடைச்சாச்சு. நம்ம நன்றி மசாலா நெய்.
பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோணுதா?
தோணுதா? தோணுதா?
ரெண்டு பிளேட் எடுத்து வரீங்களா நமக்கு மட்டும்?
கண்டிப்பா. வாசம் தூக்குதா? எப்போ அந்த பிளேட்டை கொட்டா
தட்டு சூடா இருக்கு.
அண்ணா அந்த பக்கம். ஆமா, கண்டெய்னர் கொண்டு வந்துருங்க.
புல புலன்னு இருக்கா?
ரேசியோ தெரியாதா?
அதான் அனுபவம்.
பிரியாணிக்கு இது இதுக்கு யார் யாரோ என்னென்னவோ ரெசிபி சொல்லுவாங்க.
எங்கிட்ட வந்துருங்க.
தட்டு சூடா இருக்கு,
கவனமா எடுத்துக்க, நான் இங்கிட்டு வரேன்.
வேற கரண்டி வேணுமா?
ரவுண்டு கரண்டியா போடுவோம் நம்ம.
அது உங்களுக்கு நல்லா இருக்கு மனசு. பூ மாதிரி வந்திருக்கு. இன்னைக்கு வந்துகிட்டு நம்ம கரூர்ல வந்துகிட்டு நன்றி மசாலா லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்துகிட்டு நம்ம வந்திருக்கிறோம். அதுல இன்னைக்கு 500 ரூபாய்க்கு வாங்குற எல்லா நபருக்குமே வந்துகிட்டு ஒரு பார்சல் நன்றி மசாலால செய்யப்பட்ட திண்டுக்கல் பிரியாணி. அதுல வந்து நம்ம ஒரு லெக் பீஸை எடுத்துட்டோம். எப்பவுமே பக்கத்துல பெத்த பீஸ் பெருமாள் இருக்காங்க.
அதாவது நான் யாருக்குமே செய்யாத ஒண்ணு செஞ்சிருக்கேன். என்னன்னா லெக் எனக்கு வச்ச லெக் பீஸ அவருக்கு கொடுத்துட்டேன்.
அவர் அதை புடுங்கிடுவார், அதனால தான் நான் ஒன்று கொடுத்துட்டேன் அவருக்கு.
ஏதோ ரெண்டு பேரும் சேர்ந்து லெக் பீஸ் சாப்பிடுவோம்.
அம்மா சுடுற
அப்பா சுடுதே. எப்படி நான் பொழு பொழுன்னு இருக்குதுங்களா?
அப்படியே நல்லா வந்திருக்கு. நாட்டுக்கோழி அது பிராய்லர்னா கூட பரவாயில்ல, புசுக்குன்னு வந்துடும்.
நிறைய
இது நாட்டுக்கோழி நல்லா பூ மாதிரி வந்திருக்கு.
பேர் சொல்லுவாங்க நாட்டுக்கோழி வேகாது அப்படின்னு. எப்படி சூப்பராக வச்சிட்டோம் பார்த்தீங்களா?
அதெல்லாம் காலி ஆயிடுச்சு.
நாம லெக் பீஸ் கடிச்சிருவோம். ஓ
இப்போ நம்ம கரூர்ல நன்றி மசாலா திறப்பு விழாவுக்கு வந்தோம். சூப்பரா கவனிச்சாங்க. பிரியாணி, அப்புறம் வந்து பிரெட் அல்வா இதெல்லாம் கொடுத்தாங்க. குறிப்பா மரக்கன்றுகள்லாம் கொடுத்தாங்க. வந்த எல்லாருக்குமே மக்கள்லாம் வாங்கிட்டு போனவங்க ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போனாங்க. மசாலா வாங்கிட்டு போனவங்க ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போனாங்க. ஸோ சூப்பரா இருந்துச்சு இங்க வந்து பார்த்ததுல.
நான் ஒரு மூணு மரக்கண்டு புது வீட்டுல நட்டுறதுக்கு.
சோறும் செம. அண்ணன் வேற கிங்ஸ் அண்ணன் வேற வாங்கியிருந்தாங்க.
புது வீட்லயாண்ணே?
புது வீட்டுக்கு, புது வீட்டுக்கு இந்த மரம் நட்டுறாங்க.
கண்டிப்பாண்ணே. என்ன மரண்ணே?
தெரியல, நான் அதான் அண்ணன் கேட்டேன், அவங்களும் சொல்ல தெரியல ஒண்ணு.
இது
அதாவது உங்கள் மீனவன் சத்தியமா சொல்ல மாட்டேன் என்ன கண்ணுன்னு. ஆனா சொல்ல இப்ப சொல்றதா? உங்கள் மீனவன் சத்தியமா நான் சொல்ல மாட்டேன் என்ன கண்ணுன்னு. இப்ப சொல்லுங்க, நான் சொல்றதா?
எனக்கு தெரியாது.
கொய்யாண்ணே. இது நெல்லிக்காவா?
அது நெல்லி, அது நெல்லி, இது பலா.
இல்லை, இது பலாவா?
நவாப்பழமா?
பலா பழம்
பலா பலா.
பலாமரம்.
சரி போதும். இது இந்த மாதிரி தான் நம்ம ஏரியால விலை.
ஆமா ஆமா,
பலாமரம் நம்மளுக்கு புக் பண்ணி வச்சுக்கோங்க.
மரம் வெட்டிடுவோம்.
Right, okay. அடுத்த வீடியோ இதுல இருந்து காய்க்கிறத பறிச்சு நம்ம சமைக்கணும்.
ஆமா, அது வளர்ந்து இல்ல, அது வளர்ந்து மெதுவா இருக்குல்ல.
எவ்வளவு நாள், 5 வருஷம் ஆயிருமா?
கண்ணு கண்ணு தெரியல கண்ணு. அந்த பலாப்பழமா இல்ல எந்த பழம்?
உங்க பிள்ளைங்க எங்க பிள்ளைங்க சேர்ந்துல வெட்டிடுவாங்க.
ஓகே, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
தீனா.